இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் 34 வசனம் 19. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள், அநேக துன்பங்கள் வருமா? பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் அநேக துன்பங்கள், பலவிதமான சோதனைகள், நெருக்கத்தின் பாதையில கடந்து வருகிறீர்கள். கர்த்தர் நின்று உங்களை விடுவிப்பார். உங்களுக்காக கர்த்தரே யுத்தம் செய்வார். உங்களுக்காக கர்த்தரே கிரியை செய்வார். பிரியமானவர்களே, எங்களது ஊழியத்தின் பாதையை குறித்து கடந்து வந்த பாதைகளை நாங்கள் திரும்பி பார்க்கும்போது அநேக துன்பங்களை நாங்கள் கடந்து வந்தோம். பலவிதமான துன்பங்கள், நெருக்கங்கள், பிரச்சனைகள், ஆலயத்தை கட்ட முடியாதபடி பல தடைகள், பல உபத்திரவங்கள், மனிதர்களுடைய தேவையில்லாத வார்த்தைகள், இழிவான பேச்சுக்கள், பரியாசங்கள், எவ்வளோ துன்பங்கள், பலவிதமான நெருக்கத்தின் பாதையில தான் கடந்து வந்தோம். அந்த துன்பத்தின் பாதையில நாங்கள் கடந்து வந்த போதெல்லாம் கர்த்தர் எங்க கூட இருந்தார். கர்த்தர் எங்களை நடத்தினார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்குமா, கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று விடுவிக்கிற ஆண்டவர். எங்களுக்காக கர்த்தரே இறங்கி வந்தார். எங்களுக்காக ஆண்டவருடைய இந்த ஊழியத்துக்காக கர்த்தரே கிரியை செய்ய ஆரம்பித்தார். விரோதமாய் எழும்பின நபர்களை கர்த்தருடைய கரம் சந்தித்தது. இந்த ஆலய கட்டுமான பணிக்கான காரியங்களை கர்த்தரே அழகாக நேர்த்தியாக நடத்தினார். துன்பத்தின் பாதையில கடந்து வந்த போதிலும் ஏசப்பாவை விடாதபடி உறுதியாய் பற்றி கொண்டோம். அவருடைய அன்பை அநேகருக்கு தெரிவிக்கும்படியாக, இந்த சுவிசேஷத்தை தெரிவிக்கும்படியாக கர்த்தர் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். எல்லா விதமான துன்பங்கள், நெருக்கங்கள், பாடுகள் வந்தாலும் கர்த்தரை சார்ந்திருந்ததுனால எல்லாவற்றிலும் கர்த்தர் எங்க கூட நின்றார். ஊழியத்தையும் ஆண்டவர் ஆச்சரியமாக நடத்தினார். எங்களோடு கூட இருந்து நடத்துகிறார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில வருகிற துன்பங்கள், பாடுகளை கண்டு சோர்ந்து போகாதிருங்க, கவலைப்படாதிருங்க. கர்த்தர் கூட இருக்கிறார், உங்களுக்கு துணையாக நிற்பார். ஏன் என்னுடைய லைஃப்ல இவ்வளோ போராட்டம், ஏன் என்னுடைய லைஃப்ல இவ்வளோ துன்பம் அப்படின்னு சோர்ந்து போய் கலங்கி கொண்டு இருக்கிறீங்க. உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். உங்களுக்கு நின்று உங்களோடு கூட இருந்து ஆச்சரியமாக விடுவிப்பார், அதிசயமாக நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எவ்வளோ விதமான துன்பங்கள், பலவீனங்கள், போராட்டங்கள் வந்தாலும் அநேகமாயிருக்கும் துன்பங்கள் அப்பா, ஆனாலும் கர்த்தர் கூட இருக்கிறீர், கர்த்தர் நின்று விடுவிக்கிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வருகிற நெருக்கங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள், பாடுகள் வழியாக கடந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. கர்த்தர் நின்று விடுவிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்வீராக. நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.